ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் வந்து இன்றைக்கி ரெண்டாவது நாள் முளைப்பாரி திருவிழா. அதை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம வீட்டில் முளைப்பாரி போட்டிருக்கிறோம். முளைப்பாரி தூக்குற இடத்துக்கு நம்ம போயாச்சு. அங்கே தான் வந்து நிறைய வீடுகளில் வந்து முளைப்பாரி போட்டு கொடுப்பாங்க. அங்கே டெக்கரேஷனுக்கெலாம் வாங்கி வச்சுட்டு இருந்தாங்க. நம்மளும் வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினோன்னு பிள்ளைங்க ரெண்டு பேரும் அதை வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. நம்ம முளைப்பாரி போட்டிருந்த அந்த சந்தில் மட்டுமே இவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. இன்னும் நிறைய சந்தில் இருந்தெல்லாம் நிறைய பேர் போட்டிருக்காங்க. இங்கே வந்து முளைப்பாரியே வந்து நிறைய இருக்கும். ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு பேர் வாசித்து பேர் வாசித்து கூப்பிடுவாங்க. கூப்பிடும்போது நம்ம முளைப்பாரி எப்படி இருக்க போதோன்ற ஒரு பயத்தோடையே தான் நானும் நின்றுட்டுருந்தேன். நம்ம முளைப்பாரியை கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நாங்கள் முளைப்பாரி போட்டிருக்கோமா, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சரின்னு நம்ம முளைப்பாரிக்கு பூவெல்லாம் சுற்றலான்னு சொல்லிட்டு பூவெல்லாம் சுற்றி எல்லாத்தையும் ரெடி பண்ண சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு சந்தில் இருக்கிறவங்களையா எல்லாரையுமே அனுப்பி விடுவாங்க. அவங்க எல்லாருமே அதை சுற்றி வந்துட்டுருப்பாங்க. நமக்கு எப்போ சொல்கிறாங்களோ அப்போ தான் நம்ம கிளம்பணும். நம்மளும் வந்து பூவெல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் ரெடி ஆயாச்சு. அப்புறம் அப்படியே ஒவ்வொருத்தராக மூவ் பண்ணி கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. நாங்களும் அப்படியே கிளம்பி முளைப்பாரி எந்த மாதிரிலாம் போடலாம், எப்படி எப்படிலாம் டிசைனாலாம் போடுவாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் எங்கள் ஊரில் தான் தெரிஞ்சுக்கறணும். அதை எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு முளைப்பாரி மட்டும் எல்லா முளைப்பாரியுமே வந்து எந்தெந்த மாதிரிலாம் டிசைனில் போட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக அந்த வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டால் நான் எதிர்பார்த்ததை விட முளைப்பாரி சூப்பராக வந்துருந்துச்சா, ரொம்ப சந்தோஷமாகவே இருந்துச்சு. சரின்னு அங்கே எல்லாத்தையும் முடிச்சுட்டு நடக்க ஆரம்பிச்சாச்சு எல்லாரோடையும் சேர்ந்து. என் பிள்ளைங்களும் சேர்ந்து நடப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அம்மாவும் பிள்ளைங்கள பார்த்துப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் அம்மா வந்து என் கூடவே சேர்ந்து நடந்துட்டாங்க. பாப்பா தான் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அவங்க அப்பாவை தூக்க சொல்லிட்டு வந்தா. எல்லோரும் சிரிச்சுட்டு பேசிகிட்டே நடந்துகிட்டே இருந்தாங்களா, ஒன்றும் நடக்கிறதே தெரியாத அளவுக்கு நடந்தாச்சு. என் பையன்தான் ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டே வந்தான். அவனுக்கு வீடியோ எடுத்துகிட்டு வரவும் அவனும் ரொம்ப ஹாப்பியாகவே வந்துட்டு இருந்தான். ஃபைனலாக நம்ம பின்னாடியே பூ பல்லாக்கில் சாமியும் வந்துருச்சு. அங்கேருந்து பார்த்து முடிச்சாச்சு. மறாவது நாள் காலையில் தான் வந்து எங்கள் ஊரில் வந்து முளைப்பாரியை வந்து போய் கரைப்போம். ஏன்னா மொதல் நாளே நாங்கள் கொண்டு போய் கோவிலில் வச்சுருவோம். கோவிலில் வச்சுட்டு மறாவது நாள் நாங்கள் கிளம்பி இப்போ காலையில் கிளம்பியாச்சு. கிளம்பி இது மறாவது நாள் எடுத்த வீடியோ. மறாவது நாள் கிளம்பி வந்ததுக்கப்புறம் முளைப்பாரி எல்லாமே அங்கே வச்சுருப்பாங்க. அங்கேயும் போய் நம்ம எங்கனக்குள்ளே வச்சோன்றதை பார்த்து எடுத்து அங்கே பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல தான் போய் கரைக்க போய்கிட்டு இருக்கோம். இப்போ அங்கேருந்து நேற்று எப்படி நடந்துச்சோ அதே மாதிரியே இன்றைக்கி காலையிலையும் அதே மாதிரி போயிட்டு அங்கேயும் போய் இந்த முளைப்பாரி எல்லாத்தையுமே கரைச்சிட்டு கையில் கட்டியிருந்த காப்பெல்லாம் அவுத்துட்டு பால் குடத்தில் கட்டியிருந்த அந்த நூல்லாம் அவுத்துட்டு ஃபைனலாக நம்ம ஊரில் திருவிழாவும் முடிஞ்சிருச்சு. இந்த முளைப்பாரி திருவிழா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா.